கன்னியாகுமரி மாவட்டம் வடலிவிளை அரசு தொடக்கப் பள்ளியில் நள்ளிரவு புகுந்த மர்ம நபர்கள் மின்விசிறி டியூப் லைட், குடிநீர் குழாய் மற்றும் பூச்செடிகளை அடித்து உடைத்த கும்பல். தலைமை ஆசிரியர் அளித்த புகாரில் போலீசார் விசாரணை. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்த வடலிவிளை பகுதியில் அரசு தொடக்கப்பள்ளி உள்ளது. இங்கு அந்த சுற்று வட்டார பகுதிகளை சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவியர்கள் பயின்று வருகின்றனர். கடந்த ஜனவரி மாதம் இந்த பள்ளியில் புதிய வகுப்பறை கட்டிடம் கட்டப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் காந்தி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. மேலும் பள்ளியில் கட்டடங்கள் அனைத்திலும் ஏராளமான பூந்தொட்டிகள் அமைக்கப்பட்டு அழகு படுத்தப்பட்டு இருந்தது. தற்போது கோடை விடுமுறை தினம் என்பதால் பள்ளி பூட்டப்பட்டிருந்தது. நேற்று பள்ளி தலைமை ஆசிரியர் பள்ளிக்கு வந்து மாணவ மாணவியர்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்வது குறித்து ஆசிரியருடன் ஆலோசனை மேற்கொண்டு விட்டு மாலை பள்ளியை பூட்டி விட்டு சென்றுள்ளார். இன்று காலை பள்ளிக்கு தலைமை ஆசிரியர் வந்தபோது பள்ளியின் 3 அறைகள் சேதப்படுத்தப்பட்டிருந்தது. மேலும் அங்கிருந்த 50க்கும் மேற்பட்ட பூச்செடி தொட்டிகளை மர்ம நபர்கள் அடித்து உடைத்து சேதப்படுத்தியதுடன் மாணவ மாணவிகள் பயன்படுத்தும் குடிநீர் குழாய்களையும் பள்ளி வகுப்பறையில் இருந்த மின்விசிறி மற்றும் டியூப்லைட் ஆகியவற்றையும் உடைத்துள்ளனர். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த தலைமை ஆசிரியர் கோட்டார் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணை நடத்தி அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் இரவு பள்ளிக்குள் புகுந்து மர்ம நபர்கள் பள்ளியை சேதப்படுத்திய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்படுத்தி உள்ளது.
நாகர்கோவில் அகஸ்தீஸ்வரம் வட்டாரம் அரசு தொடக்கப்பள்ளி வடலிவிளை தலைமை ஆசிரியர் பேசுறேன். நாங்க வந்து நேற்று காலையில 10 மணிக்கு ஸ்கூல் திறந்து 4:30 மணிக்கு ஸ்கூல் கதவுகளையும் பூட்டிட்டு கேட்டையும் பூட்டிட்டு போனோம். இன்னைக்கு காலையில 10 மணிக்கு வந்து பார்க்கும்போது ஸ்கூல்ல வந்து ஒரு பில்டிங் தாண்டி ரெண்டாவது பில்டிங்ல தொடங்கி கடைசியில 3 பில்டிங், கடைசி பிள்ளைங்களுடைய பாத்ரூம் எல்லாமே பைப் எல்லாம் உடைச்சு ஒரு பில்டிங் வந்து ஜனவரி 27, 2025 அன்றைக்கு தான் நம்முடைய எம்எல்ஏ எம்ஆர் காந்தி அவங்க வந்து ஓபன் பண்ணினாங்க. அந்த பில்டிங்ல வந்து 50 சிமெண்ட் தொட்டி செடிகள், 15 பிளாஸ்டிக் தொட்டி செடிகள் எல்லாம் இருந்து அவ்வளவு ஒரு 20க்கு உள்ளுக்கு தான் மீதி இருக்கு நமக்கு. 36.75 லட்சம் ரூபாய்க்கு கட்டின புது பில்டிங். அதுல வந்து வெளியே பிள்ளைங்களுக்கு செப்பல் வைக்கிறதுக்கு, லஞ்ச் பேக் வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு 2 செல்ஃப் கட்டி இருந்தாங்க. எல்லாத்தையுமே அப்படி அடிச்சு நொறுக்கி சுக்கு நூறா போட்டிருக்காங்க. பாத்ரூம்ல வந்து பிள்ளைங்களுக்கு ஒரு பைப்பு கூட கிடையாது. எல்லாமே இதை நொறுக்கி அந்த தண்ணி வரக்கூடிய லைன் கூட எதுவுமே கிடையாது. அதெல்லாம் எப்படி சரி பண்ணி ஸ்கூல் திறக்கிறதுக்கு முன்னாடி பிள்ளைங்களுக்கு அடிப்படை வசதிகளை கொண்டு வரோம்ல எதுவுமே தெரியல. நாங்க வந்து காவல்துறைக்கு உடனே தகவல் கொடுத்தோம். காவல்துறையில இருந்து வந்தாங்க, அந்த ரிப்போர்ட் எல்லாம் கலெக்ட் பண்ணாங்க. இப்போ வந்து பக்கத்துல உள்ள கடையில உள்ள சிசிடிவி கேமரா பார்த்து நாங்க அந்த தகவலை எடுக்கிறோம்னு சொல்லி அவங்க வந்து எங்களுக்கு உறுதுணையா நின்று உதவி செய்யறாங்க. ஆனா எங்களுக்கு வந்து பள்ளிக்கூடத்துல மாணவர்களுக்கு இந்த அடிப்படை வசதிகளை எப்படி கொண்டு வரணுமோ அதுக்கான நடவடிக்கை எங்களுக்கு செய்யறதுக்கு நாங்க அதை வந்து
அவங்ககிட்ட சொல்லுங்க, மாவட்ட அவங்க சொல்லுங்க.
நாங்க வந்து அதை வந்து நம்ம மாவட்ட ஆட்சியருக்கும் இதை வந்து தகவலை தெரிவிக்கிறோம். எங்களுக்கு அதற்கான நடவடிக்கையை செய்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.